கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு முடிக்க போற பாருங்க. கடைசி வசனம் நாற்பதாவது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் யாருக்கு உதவி செய்து யாரை விடுவிப்பாரு, யாரை நம்பி இருக்கிறாங்க ரட்சிப்பார். இன்றைக்கு நினைக்க போகிறோம், சரிங்களா? கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வார். யாருக்கு உதவி செய்வார்? மேல் வசனம் சொல்லுகிறது, ரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரை அவர்களுக்கு அடைக்கலம், அவரை அவர்கள் அடைக்கலம். ஆமென். அல்லேலூயா. எப்படின்னா நீதிமான்கள். ஆமென். நம்ம ஏற்கனவே வாசித்தோம் துன்மார்க்கன், நீதிமான், இதை குறித்த விளக்கங்கள் நம்ம ஏற்கனவே தியானிச்சிட்டோம் இல்லைங்களா? இன்றைக்கு நீதிமான் ரட்சிப்பு, இந்த ரட்சிப்பை விட்டுருங்க. கீழே இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். ஆமென். இந்த அடைக்கலம் அப்படிங்கிறதான் உதவி செய்வார். யாரு பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அவங்களால உதவி செய்ய முடியும். அப்ப இன்றைக்கு அடைக்கலப்பட்ட இயேசு கிறிஸ்து தான். நீங்களும் நானும் அவருக்குள் இருப்பதினாலே நமக்கு அவர் உதவி செய்கிறார். அவரையும் நம்பி வந்த இஸ்ரவேலரை அவர் கைவிடலை. வனாந்தரத்துல அவங்க சாப்பாடு கேட்டபோது வானத்து மன்னாவை, தேவ தூதர்கள் சாப்பிடுகிற வானத்து மன்னாவை அவர்களுக்கு போஜனமா கொடுத்தார். மறுபடியும் அவங்க காடை கேட்ட போது காடையை கொடுத்தார் இல்லைங்களா? அப்ப அவரை நம்பி வந்துட்டா அவர் போஷிப்பார், நடத்துவார், பராமரிப்பார், உதவி செய்வார். நம்ம நம்பிக்கை பிப்டி பிப்டி இருக்கு. இன்னைக்கு உலகத்துல பிப்டி, நாம ஆண்டவர் பிப்டி நம்புறோம், நம்ம திறமையை பிப்டி நம்புறோம், ஆண்டவர் பிப்டி நம்புறோம், நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை பிப்டி நம்புறோம், ஆண்டவர் அப்படி கிடையாது. அந்த மாதிரி கிடையாது. முழுசா முழுசா முழு மனதோடு கூட ஆண்டவரை நம்பிட்டீங்க, யாரையும் நம்பாம ஆண்டவர் மட்டுமே நீ நீங்க நம்பி வாழ்வீர்களானால் என்ன செய்வார்? அவர் உங்களுக்கு செய்வார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றை இப்படி சொல்லுவார், எனக்கு ஒத்தாசை வரும், என் கண்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவரையும் நம்பி அவரையும் பார்த்து அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறவங்க என்ன செய்வாரா? கர்த்தர் விடுவிப்பார். அது மட்டும் இல்ல, அவரை நம்பி இருக்கிறாங்க பாருங்க, அவர்களை ரட்சிப்பார். ஆமென். நான் ஏன் விடுங்கன்னா இப்ப இந்த விஷயத்துக்கு வரும், ரட்சிப்பு கர்த்தரால் வரும். இந்த உலகத்துல எது வேணா எங்க இருந்து வேணா உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனா ரட்சிப்புன்ற விஷயம் ஆண்டவரால மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆமென். கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தத்தினால் உண்டாகிற ரட்சிப்பு. ஆமென். ரட்சிப்புனா என்னங்க? நான் ஒரு பாவத்துல கிடந்தேன், ஏற்கனவே பேசியிருக்கோம், துன்மார்க்கத்துல கிடந்தேன், தீய வழியில கிடந்தேன், மோசமா இருந்தேன். ஆனா எப்ப ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டேனோ அது எல்லாவற்றையும் விட்டுட்டு நான் ஆண்டவர் பக்கமா வந்துட்டேன். இனி அதை திரும்பி பார்ப்பதில்லை. இதுதான் ரட்சிப்பு. ஆமென். அல்லேலூயா. இதுதான் ரட்சிப்பு. இது இன்னைக்கு நடக்குதுன்னா இன்னையில இருந்து நடக்குதுன்னு அர்த்தம். அப்ப தொடர்ந்து உங்க லைஃப் லாங், உங்களுடைய எண்ட் வரைக்கும் இது உங்க கூடவே இருக்கும். ஆமென். இந்த ரட்சிப்பு பெரிதானது, அது மிஸ் பண்ணக்கூடாது. அததான் நீதிமானுக்கு உண்டாகும்னு சொல்றாரு. அது உங்களுக்கு எனக்கும் உண்டாய் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. அது கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அவர்களை துன்மார்க்கருடைய கைகளுக்கு தப்புவித்து ரட்சிப்பார் அப்படின்னா காப்பாற்றுவார், பிழைக்க செய்வார். ஆமென், அல்லேலூயா. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க அவரையே நம்பி இருந்தீங்கன்னா உங்களை ஒரு தீங்கும் அணுகாது, ஒரு வியாதியை அணுகாது, ஒரு பாடுகளை அணு அணுகாது, ஒரு துன்பம் அணுகாது, ஒரு கண்ணீர் அணுகாது. உங்களை யாரு வேணா கைவிட்டுட்டு போயிருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களை கைவிடுவதில்லை. ஆமென். அதனால இன்றைக்கு தியானித்த வேத வார்த்தைக்காக நன்றி சொல்லுவோம். ஜெபிக்கலாமா? எங்களால இதனால எங்க கூட பேசிருக்கீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளெல்லாம் எங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமா இருக்கிறது, அதற்காக நன்றி. தொடர்ந்து தியானிக்க, அதுவரை கேட்க உதவி செய்யுங்க. இது கேட்கிற கேட்க போகிறது ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாளுக்கென்று ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு தயவுகளை ஒத்தாசைகளை காணும்படி பெறும்படி செய்கின்ற நாளாய் வாக்கு பண்ணுகிறார். அநேகருடைய கலந்து சூழ்நிலை காணப்படுகிறார். என்றார். வேதத்தை நூற்றி அறுபத்தைந்து நூற்றி அறுபத்தைந்து வரை கர்த்தர் உங்களுக்காய் பயப்படாதே என்ற வார்த்தையை கூறி தேற்றுகிறபடியினால் உங்களிடம் இன்றைக்கு பயத்தின் சகாயம் பண்ணும்படி கர்த்தர் தீர்மானித்திருக்கிறார். வார்த்தை விசுவாசிகள் சமாதானத்தை காண்பீர்கள். இன்றைக்கு பயப்படாமல் விசுவாசத்துடன் சார்ந்தோம் தயவு பெற்றதை குறித்து தியானிப்போம். புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கிறோம். அங்கே தானியேலின் நண்பர்களை குறித்து வாசிக்கின்றோம். அங்கே அவர்கள் அடிமைகளாக அழைத்து செல்லப்பட்டவர்களாய் அந்நிய தேவர்களை ஆராதிக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டவர்களாய் அநேக உபத்திரவத்தின் வழியாய் கடந்து போனவர்களாய் அக்னிச்சூளையில் போட்டவர்களாய் காணப்பட்டார்கள். எல்லா சூழ்நிலையிலும் பயப்படாமலும் கலங்காமலும் தாங்கள் ஆராதித்த சூழ்நிலைகளை எதிர்கொண்டு கடந்தபடி கர்த்தர் அவர்கள் விசுவாசத்திற்கு பலன் கொடுக்கும்படியாய் தன் சாயலை வெளிப்படுத்தினார். சூழலில் ராஜாவின் கண்களில் காணும்படிக்கே அக்னி சூளைக்கு தானியேலை ஒப்புவித்து என்பதை வாசித்து அறிகின்றோம். வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை துன்பங்களும் சிங்கக்கெபியில் அவ்வப்போது செய்யும்படி பேசும்படி கடந்து வருகின்றார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது மனுஷன் என்ன செய்ய முடியும்? ஆகவே வார்த்தை விசுவாசியுங்கள், வெற்றிகளை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற உங்கள் யாரையும் இயேசு கிறிஸ்துவை இதுவரையில் அறியாமல், விசுவாசியாமல் ஏற்றுக்கொள்ளாமல் காண சீக்கிரம்.
கிறிஸ்துவுக்குள் சங்கமம் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா நிறுத்துவார். ஆதியாகமம் நாற்பது பதினைந்து. சிறையில் சொப்பனத்தை யோசேப்பிடம் சொன்னபோது மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உயர்த்தி மறுபடியும் செய்ய போகிறார். கதவுகள் அடைக்கப்பட்ட நிலை, விலக்கப்படாத நிலை, இருந்தார். செய்ய போகிறார். போகிறார். கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.